இறைநிலையாக உள்ள அந்த முழு முதற் பொருள் யூனிஃபைட் ஃபோர்ஸ் என்பதை உணர வேண்டும் மனிதன்.
வாழ்க வையகம்,
உடலிலே முதன்மையாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அந்த உயிரின் சுழற்சியிலே விளையும் அலையாக உள்ளது.
வாழ்க வையகம்,
அந்த அலை சுத்த வெளி இருப்பு நிலையோடு சிவநிலையோடு கலக்கும் போது காந்தமாக மாறி உடலிலே எவ்வாறு செயல்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
இந்த மூன்றையும் உணர்ந்தது மெஞ்ஞானம்.
வாழ்க வையகம்,
இந்த மூன்றையும் ஒதுக்கி வைத்திருப்பது விஞ்ஞானம்.
வாழ்க வளமுடன்,
விஞ்ஞானத்தாலே விஞ்ஞானிகளாலே இந்த மூன்று மறைபொருட்களையும் கண்டுபிடிக்கும் வரையில இந்த மறைபொருள்களுடைய இருப்பு இயக்கம் சாதாரண மக்களுக்கு, வாழும் மக்களுக்கெல்லாம் கல்வியிலே கிடைக்கும் வரையில மனிதன் பொறுப்புணர்ந்து வாழ முடியாது, அமைதியோடு வாழ முடியாது, செயல்களை நல்ல முறையில தேர்வு செய்யவும் முடியாது.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்,
எல்லோரும் இருட்டிலே தான் நடமாடிக்கொண்டிருக்க முடியும்.
வாழ்க வை.